இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் தமிழ் ஒலி பகுதியூடாக இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயங்களை கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு எல்லா பத்திரிகையினுடைய தலைப்பை தான் நாங்கள் இன்றைக்கு தலைப்பாக கதைக்க போகிறோம். என்றால் குறிப்பாக ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினத்திலே கதைக்கலாம் என்று இருக்கிறோம். அதற்கு முதல் இன்றைக்கு உலக அளவில் இன்றைக்கு உலக அளவில் இன்றைக்கு இடது கை பாவனையாளர்களுடைய நாளாக இருக்கிறது. வேர்ல்ட் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் டே ஆக இருக்கிறது. இடது கையில் எழுதக்கூடியவர்கள் எல்லாரையுமே நாங்கள் அவர்களை விசித்திரமாக பார்க்கிறோம். பாடசாலை காலங்களிலிருந்து இடது கை பாவனையாளர்களை பார்த்தோம். அதே நேரம் சில இடங்களிலே இந்த இடது கை பாவனையாளர்களுக்கு மூளை அதிகமாக வேலை செய்யும் என்று கூட கூறிக்கொள்வார்கள். குறிப்பாக இந்த கணித விஞ்ஞான பாடங்களிலும் அவர்கள் நெருப்பாக நிற்பார்கள் என்று கூறிக்கொள்வார்கள். அதை தாண்டி இந்த கிரிக்கெட் விளையாட்டிலே இடது கை துடுப்பாட்ட வீரர்களை ஒரு அரிய வீரர்களாக பார்ப்பார்கள். இடது கை பந்து வீச்சாளர்களை ஒரு ஆபத்தான வீரர்களாக பார்ப்பார்கள். இடது கையிலே ஏதாவது ஒரு மகிமை இருக்கிறது என்பதை பலரும் புரிந்து கொண்டு, அதே நேரம் அதிக அளவில் கலாய்க்கப்படுபவர்களாகவும் பாடசாலை பள்ளி இளம் பிராயங்களில் அதிக அளவு கலாய்க்கப்படுபவர்களாகவும் இந்த இடதுகை பாவனையாளர்களால் இருந்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த இடதுகை பாவனையாளர்களுடைய நாளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு இன்றைய தினத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏதோ ஒரு அதீத திறமை அவர்களிடம் இருக்கிறது இடதுகை பாவனையாளர்களுக்கு. அது விஞ்ஞான ரீதியாக என்னவென்று நாங்கள் உங்களுக்கு தேடி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களுக்கு இன்றைய தினத்திலே வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அதை தாண்டி குறிப்பாக இன்றைக்கு பத்திரிகைகளிலே இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்றால், இன்றைக்கு காற்றினுடைய தரம் என்பது நக நகரப் பகுதிகளில் அதிக அளவில் மோசமடைந்திருக்கிறது. அது நேற்றைய தினத்தில் அதிக அளவிலே மோசமடைந்திருக்கிறது. இன்றைய தினத்திலிருந்து அது மெது மெதுவாக சீராக தொடங்கும் என்று கூட வளிமண்டல திணைக்களம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் காணப்பட்ட அந்த பனிப்புகார் என்பது அது குளிரினால் வந்த பனிப்புகார் அல்ல, அது காற்று மாசடைந்தது. தெற்காசிய நாடுகளில் குறிப்பாக காற்று மாசு வேகம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கை, இந்தியா, தாய்லாந்து, இந்தோனேசியா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இந்த காற்றின் தரம் என்பது மிக படுமோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. நிலையிலும் இலங்கையிலே குறிப்பாக கொழும்பு, திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணம், காலி, அம்பாந்தோட்டை போன்ற நகரப்பகுதிகளில் இந்த காற்று மாசுத்தரம் என்பது அதிகரித்த விதத்தில் காணப்படுகிறது என்று கூறியிருந்தார்கள். அதே போல நேற்றைய தினமும் நாங்கள் யாழ் பகுதிகளிலே பல இடங்களிலே இந்த புகார் மூட்டத்தை பார்த்திருந்தோம். அது நாங்களும் நினைத்தோம் அது பனிமூட்டம் என்பதால் இல்லை, அது காற்றின் மாசு. எனவே நேற்றைய தினம் அறிக்கை விட்டிருந்தார்கள், சுவாச நோய்கள் இருப்பவர்கள் அல்லது சுவாச பிரச்சனைகள் இருப்பவர்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் எல்லாம் இந்த முகக்கவசம் என்று கூறுவார்கள், மாஸ்க் அணிந்து செல்லும் வழி பொது இடங்களுக்கு செல்லும் பொழுது செல்லுமாறு கூறியிருந்தார்கள். இந்த பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்வதாக. எனவே இன்றைய தினமும் அதுபோல உங்களுக்கான உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றையிலிருந்து தான் அந்த காற்றினுடைய தரம் படிப்படியாக சீராகும். இன்றைக்கு எண்பத்தி இரண்டு வீதத்திலிருந்து நூற்றி பன்னிரண்டு வரை அந்த காற்று சுட்டல் காணப்படுகிறது. இதுவும் ஓரளவு ஆபத்தான நிலையைத்தான் ஏற்படுத்தும். எனவே சுவாச நோய்கள் இருப்பவர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் என்பவர்கள் உங்களுடைய தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இன்றைய தினத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே தலைப்பு பகுதியிலே இது தொடர்பான விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறோம். நீரை காசு கொடுத்து வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் ஒரு காலத்திலே காற்றையும் காசு கொடுத்து வாங்குவோம் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளிலே காற்று விற்கப்படும் இடம், இந்த சிக்னல் சிக்னலுக்கு அந்த கம்பியிலே காற்று சிலிண்டர்ஸ் வந்து வந்து மூச்சு நிலை ஏற்பட்ட திடீரென்று சிலிண்டரை பிடிச்சிட்டு போகக்கூடிய நிலைமைகள் உருவாகலாம் என்று அது நேற்று சமூக வலைத்தளங்கள் உருவாகக்கூடிய இந்த மீம்ஸும் அவற்றை தான் கூறியிருக்கக்கூடிய இருக்கிறது. குறிப்பாக கொழும்பு புறநகர் பகுதிகளிலே நடந்து வருபவர்கள் அந்த சிக்னல் கம்பங்கள் இருக்கக்கூடிய அந்த சிலிண்டர்ல எடுத்து காற்று பிடித்து விட்டு போகிறார்கள் பொழுது இது சிரிப்பதற்கான விடயமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் இது உருவாக போகிறது என்பதை நினைத்து நாங்கள் அனைவருமே மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். இது இன்றைக்கு நாளிதழுடைய முக்கிய செய்தியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரே நாளில் அறுநூற்றி தொண்ணூறு மில்லியனுக்கு குடித்து தள்ளும் இலங்கையர்கள் என்ற ஒரு செய்தி வந்து இலங்கையர்கள் குடிநாடாக குடிகாரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது சிறந்த ஒரு குடிமக்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அண்மைய நாட்களிலே இந்த இலங்கையர்களுடைய போதைப் பொருள் பாவனை அல்லது இலங்கையில் ஏற்படுத்தக்கூடிய இந்த போதை புகைத்தல் பாவனையுடைய உச்ச பயன்பாடுகள் தொடர்பான செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஆண்களுடைய வீதம் குறைவடைந்து வருகிற போது பெண்கள் புகைப்பழக்கத்துக்கு புகைப்பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள், போதைக்கு அடிமையாகிறார்கள் என்ற செய்தியெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாளில் ஒரு சிறிய தீவில் அறுநூற்றி தொண்ணூறு மில்லியனுக்கு குடித்து தள்ளும் இலங்கையர் இருக்கிறார்கள். இந்த மது போதை அல்லது மதுப்பாவனையால் மாத்திரம் ஒரு நாளுக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது ஐம்பது பேர் வரை இறக்கிறார்கள். இது பதினாறாயிரம் தொடக்கம் இருபதாயிரம் பேரை ஒரு வருடத்திற்கு இழக்கக்கூடிய ஒரு செயலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று இந்த குடிபாவனை தொடர்பான செய்திகளும் இங்கே வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கும் போது இவைதான் மனதை நெருக்கும் செய்திகளாக இருக்கும்போது சொல்லுங்கள் கார்த்தியாயனி, ஒரு பெண்ணாக இன்றைக்கு பெண்கள் மத்தியில் இந்த குடிபோதை உயர்ந்திருக்கிறது, இந்த செய்திகள் பத்திரிகையினுடைய செய்திகளை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நாங்கள் வந்து இந்த பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கிற பொழுது, அதுவும் குறிப்பாக தலைப்பு செய்திகள் என்று பார்க்கக்குள்ள இந்த ஜனாதிபதியின் வருகை பற்றி தான் அதிக செய்திகள் பரவப்பட்டிருந்தது. அத்தோடு இந்த மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மாவை அவர்களுடைய இறுதி சடங்குகள் பற்றிய செய்திகளையும் பார்த்திருந்தோம். குறிப்பாக அவருக்குரிய இறுதி சடங்குகள் வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் அவருடைய மா மாவட்டபுரத்தில் உள்ள அவருடைய வீட்டில் இடம்பெற இருப்பதாகவும், பத்து மணி அளவில் அவருடைய இறுதி சடங்கு உரைகள் வந்து ஆற்ற இருப்பதாகவும் இந்த செய்திகளை பார்த்திருந்தோம். மக்கள் பெருந்திரளாக அந்த இறுதி சடங்குகளுக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படி என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை தாண்டி இன்று ஜனாதிபதியினுடைய யாழ் வருகை என்கின்ற பொழுது இருபது முக்கியமான விடயங்களை கஜேந்திரகுமார் எம்பி முன்வைத்திருக்கிறார் அப்படி என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் பார்த்திருந்தோம். பொதுவாக இன்றைய பத்திரிகைகளில் மூன்று செய்திகள் தான் பிரதானமாக இருக்கிறது. ஒன்று யாழ் பல்கலைக்கழகம் தொடர்பான தீர்வாகவும், இரண்டாவது இந்த யாழ் வருகை, ஜனாதிபதியினுடைய யாழ் வருகையாகவும், அதனைத் தொடர்ந்து எங்களுடைய மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மாவை அவர்களுடைய இறுதி சடங்குகள் பற்றிய செய்திகளையும் தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்கின்ற பொழுது ஆஹ் கலை பீடாதிபதி மீண்டும் அவர் பீடாதிபதியாக பதவியேற்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ச்சியாக நேற்றைய தினம் இன்றைய தினங்களில் எல்லாம் பல்கலைக்கழகங்கள்ல சூம் மூலம் வகுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. விர்ச்சுவலா கிளாஸ் நடந்து கொண்டுதான் இருக்கிறது பல்கலைக்கழகத்துல.
இப்படி இருக்கின்ற பொழுது பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் ஆசிரியர் சங்கம் ஒரு தீர்மானத்திற்கு வந்து கற்கை நெறிகளை ஆரம்பித்திருப்பது என்பது உண்மையில் ஒரு நல்ல விஷயம். காரணம், மாணவர்கள் எல்லாருமே ஒப்பீட்டளவில் நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த பச்சுலர்ஸ் டிகிரி அப்படி என்பது இலங்கை மாணவர்கள் ஒரு இருபத்தி ஐ இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து வயதுகளில் தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய நாடுகளை பார்க்கின்ற பொழுது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயதுகளில் எல்லாமே அவர்கள் இந்த பச்சுலர்ஸ் டிகிரி என்றதை முடித்து மாஸ்டர்ஸ் டிகிரியை கம்ப்ளீட் பண்ற இந்த நேரத்துல தான் இலங்கையில இருக்கக்கூடிய உயர்கல்வி தொடர்ற மாணவர்கள் வந்து தங்களுடைய பச்சுலர்ஸ் டிகிரியை முடிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இப்படியான சில விடயங்களை தவிர்த்து கொண்டு பாடநெறிகளை ஆரம்பிக்கிறது என்பது உண்மையில் ஒரு நல்ல விஷயம்தான். அதோடு இந்த மாணவர்களுக்கான மகாபல காசு மற்றது இந்த பர்சரியும் வந்து அவர்களை மூன்று மாதமாக டிசம்பர் மற்றும் ஜனவரி இரண்டு மாதமாக அவர்களுடைய பர்சரி வரவில்லை, மகாபலவும் வரவில்லை என்ற மாணவர்களுடைய குற்றச்சாட்டுகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்தால் குறிப்பிட்ட மாணவர்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். காரணம், அந்த பணத்தொகையை நம்பி இருக்கக்கூடிய மாணவர்கள் பலர் இங்கு இருக்கிறார்கள். அதை வைத்து தங்களுடைய செலவுகளை திட்டமிட்டுக் கொண்டிருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய பணம் ஏன் இன்னும் வந்து சேரவில்லை என்று தெரியவில்லை. வழக்கமாகவே இப்படி மூன்று மாத காலம் இரண்டு மாத காலம் தள்ளி போறது வழமைதான். ஆனால் மாதாந்த செலவுகளுக்கான கொடுப்பனவுகளை மாதாந்தம் வழங்குவதுதான் நல்லம் அப்படி என்று நாங்களும் நினைக்கிறோம். இதையும் கொஞ்சம் கருத்தில் எடுத்தால் நல்லம் அப்படி என்பதுதான். அதனைத் தொடர்ந்து நாங்கள் நேற்றைய தினம் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். இந்த ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு வேலையற்றா போற வேலையில்லா பட்டதாரிகள் வந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர் என்றதற்கு எதிராக போலீசார் வந்து ஒரு மனு தாக்குதலை முன்வைத்திருந்தார்கள். போராட்டம் வேண்டாம் அப்படி என்று சொல்லி யாழ் வருகையின் போது, ஜனாதிபதியின் யாழ் வருகையின் போது போராட வேண்டாம் அப்படி என்ற ஒரு மனுவை முன்வைத்திருந்த போது யாழ்ப்பாணம் நீதிமன்றம் வந்து அந்த மனுவை வந்து நிராகரித்துள்ளது என்றவாறும் ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். இவைதான் பொதுவாக ஆஹ் இடம்பெறக்கூடிய செய்திகளாக இருந்தது. அதே போன்று இந்த பத்திரிகைகளை நாங்கள் ஒரு செய்தியை அதிகம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாட்டு இறைச்சியினுடைய மாடுகளுடைய கடத்தலும் மாட்டு இறைச்சியின் வந்து சட்டவிரோதமாக அதை விற்பனை செய்யக்கூடிய செய்திகளும் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இப்படியான ஆஹ் ஒரு நாங்கள் உயிர் நேயம் மனித நேயங்களை பற்றியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் அதிகம் பேசியிருக்கிறோம். இந்த மாடு மாடுகளுக்கான ஒரு பாதுகாப்பு என்பதும் குறைந்துதான் வருகிறது. மாட்டு இறைச்சி என்பது அதிகம் சட்டவிரோதமான முறையில் விற்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிகரித்திருக்கிறது. எங்களுடைய சூழலில் இடம்பெற்று வருகிறதாக காணப்படுகிறது. இவைதான் பொதுவான செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு பேசுபொருளாக இருந்த விடயம் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பிரச்சனை. அவர்களுடைய ஆஹ் அவரை வந்து பதப்படுத்தி அவருடைய மரணத்தின் பின்னர் அவரை பதப்படுத்தி வைக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு செய்திகளும் இருந்தது. இன்றைய பத்திரிகையில் வடக்கு தனிநாடாவதை தடுத்தவர் மஹிந்த ராஜபக்ஷ என்கிற பொழுது அவருக்குரிய வதிவிட வசதிகளையும் அமைத்து கொடுக்க வேண்டியது நாட்டின் கடமை என்பதோடு அவருக்குரிய பாதுகாப்புகளையும் வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வடக்கு தனி நாடாவதை தடுத்ததோடு இந்த நாட்டினுடைய அமைதியை நிலைநாட்டியவர் அப்படிங்கிற பொழுது அவருடைய மகன் நாமல் ராஜபக்ஷ நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார். அவர் இந்த போராட்டத்திற்கெல்லாம் சமரசமாக போயிருந்தால் அவர் வந்து நோபல் பரிசு பெற்றிருப்பார், அமைதிக்கான நோபல் பரிசை தன்னுடைய தந்தை பெற்றிருப்பார் அப்படி என்ற ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். இப்படி அவர்கள் கருத்து வெளியிடுகையில் அவருடைய மகன்களான யோசித ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ இருவரையும் புலனாய்வுத்துறை விசாரணைக்காக அழைத்திருந்தனர். அவர்களுடைய சொத்து நிலைப்பாடுகள் தொடர்பாக அவர்களை அழைத்து விசாரித்திருந்தார்கள் என்றவாறும் பரபரப்பான செய்திகள் நாட்டில் இவைதான் பொதுவாக நிலவிய செய்திகளாக இருக்கிறது. சொல்லுங்கள் ஹரிஹரன்.
அதே போல இந்த ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம் என்பது முக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளில் ஜனாதிபதி பங்கெடுப்பார் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்பார். இன்றைக்கு பலராலும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடியது அண்மையில் இடம்பெற்றக்கூடிய கைதுகள் அல்லது கடந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் ஏற்பட்ட குழப்ப நிலைகள், அங்கே ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் எல்லாவற்றையும் தாண்டி இன்றைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி பங்கேற்பதால் இந்த இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த இந்த கூட்டம், இந்த முறை நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் என்ன நடக்க போகிறது என்று பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன வெளிவரப் போகிறது அல்லது என்னென்ன கதைக்கப் போகிறார்கள் அல்லது என்னென்ன காமெடி ஊட்டும் சம்பவங்கள் இடம்பெறும் என்றும் பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் கடந்த கூட்டங்களில் அவற்றையும் பார்த்திருந்தார்கள். அதை தாண்டி வல்வெட்டித்துறை மற்றும் சாவகச்சேரி பிரதேசங்களில் கலந்துரையாடலில் ஈடுபடுவார். குறிப்பாக பொதுமக்களோடு அவர் கலந்துரையாடலில் ஈடுபடுவார் என்ற ஒரு செய்தியும், அதை தாண்டி மறைந்திருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கான இரங்கலையும் அல்லது நேரில் சென்று பார் இரங்கலை தெரிவிப்பார் என்று கூட ஒரு செய்தி காணப்படுகிறது. இது அந்த விஜயம் தொடர்பான செய்திகளாக காணப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ஜனாதிபதியினுடைய விஜயத்தின் போது தாங்கள் எதிர்ப்பு நடவடிக்கை, குறிப்பாக இந்த வேலையேற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்காக அறிவித்திருந்தார்கள். ஊடக சந்திப்பில் அந்த செய்தியை வெளிப்படுத்தினார்கள். குறிப்பாக அதற்கு எதிராக போலீசாரினால் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய, ஆனால் நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்திருக்கிறது. எனவே அவர்களுடைய ஆர்ப்பாட்டமும் அமைதியான முறையிலே இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தாண்டி வலிவடக்கு மீள்குடியேற்றத்தை வலியுறுத்தி ஜனாதிபதியிடம் மகஜர் கையளிக்கவும் தீர்மானம் வந்திருக்கிறது. வலிகட வலி வடக்கு பகுதிகளிலே அந்த மீள்குடியேற்றங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று அந்த இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள் ஜனாதிபதியிடம் மகஜர் கையளிக்க இருக்கிறார்கள். அதை தாண்டி தமிழ் பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு புதிய அமைப்பினர் அவர்கள் அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார்கள். இந்த தமிழர் பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய விகாரைகள் அல்லது பௌத்த சின்னங்கள் எல்லாம் தமிழ் பௌத்தர்கள் வாழ்ந்தார்கள், இந்துக்களில் இருக்கக்கூடிய பலர் பௌத்தத்தை பின்பற்றினார்கள். அவர்கள் இருக்கும்போது தென்னி தென்னிலங்கைவாதிகளால் அது ஒரு பௌத்தமயப்படுத்தப்படல, சிங்களவர்களுக்குரிய பிரதேசமாக மாத்திரம் காட்டப்படுகிறது என்று அது தொடர்பான விளக்கம் தொடர்பான ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் பௌத்த காங்கிரஸ் என்ற அமைப்பு ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரமாக கூட இதை பத்திரிகையிலே பிரசுரிக்க செய்திருக்கிறார்கள். இதுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய யாழ் விஜயத்தின் போது வருகை இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. இன்னொரு பக்கம் எங்களுடைய வடக்கு ஆளுநர் அவர்களுடைய செய்தியாக சும்மா இருப்பதை அதிக ஊழியர்கள் விரும்புகிறார்கள் என்று காணப்படுகிறது. அது உண்மையான விடயமாக தான் கூட இருக்கிறது. பல பொதுமக்கள் இன்றைக்கு விமர்சனம் தெரிவிக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த அரசு அலுவலகங்களில் மக்கள் மக்களுக்கான சேவை என்பது பெரிய அளவிலே மக்களுக்கு தேவையான அளவில் இடம்பெறுகிறது என்றால் இல்லை, அது ஒரு அசமந்த போக்காக இருக்கிறது. ஒருவர் வேலை செய்யும் போது மற்றவர்கள் சும்மா இருக்கிறார்கள், அல்ல தாங்கள் கேட்டால் உரிய பதில்கள் கிடைக்கிறது இல்லை, யாரிடம் கேட்டாலும் அங்கே கேளுங்கள் அங்கே கேளுங்கள் என்கிறார்கள். பலர் தொலைபேசியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசு சேவையிலே மக்களுக்கான சேவை பல இடங்களில் இடம்பெறுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் கூட வந்து கொண்டிருக்கும் போது இந்த மாற்றத்துக்கான தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திலே இவை தீர்க்கப்படும் என்று பொதுமக்கள் நம்புகிறார்கள் என்று கூட வடக்கு ஆளுநர் தெரிவித்த நிலையிலே நேற்று ஒரு நிகழ்விலே பங்கேற்கக்கூடிய வடக்கு ஆளுநர் சும்மா இருப்பதை அதிக அதிகாரிகள் விரும்புகிறார்கள், அரசு ஊழியர்கள் விரும்புகிறார்கள், வேலை செய்ய பிடிக்காவிட்டால் அதை இன்னொருவரிடம் கொடுத்து விட்டு வெளியேறுங்கள் என்று கூட காட்டமாக கூறியிருக்கிறார். அது உண்மையான தகவல் தான். எல்லா பகுதிகளிலும் இந்த ஊழல்கள் வெளிவரும் பொழுது குறிப்பாக அரசியல்வாதிகள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், இந்த வங்கி திணைக்கங்கள் வங்கிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது போலீஸ் திணைக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் பலருடைய ஊழல்கள் வெளிவரும் பொழுது இந்த அரச அதிகாரிகள் அசமந்த போக்கு தொடர்பான செய்தி விடயங்களிலும் அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது அப்படியான செய்தியாக இருக்கிறது. எனவே பல இடங்களிலே மக்கள் இது தொடர்பான பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிரதேச செயலகங்கள், கச்சேரிகள், அங்கு இங்கு அங்கொரு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் பலதரப்பட்ட இன்னல்களை எதிர்நோக்குகிறார்கள் என்ற அந்த பொதுமக்களுடைய வெளிப்படையான செய்தி ஆளுநர் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது கூட ஒரு திரும்பி பார்க்கப்பட வேண்டிய விடயமாகத்தான் இருக்கிறது. இவை இன்றைக்கு ஜனாதிபதியினுடைய வரவு தொடர்பாகவும் ஏனைய இந்த எங்களுடைய ஆளுநருடைய செயற்பாடுகள் தொடர்பான செய்திகளாகவும் இருக்கும் பொழுது இன்னும் பல விடயங்கள் பேசக்கூடியதாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகா, வேறு என்ன விடயங்களுடைய பத்திரிகையில் முக்கிய விடயங்களாக இருக்கிறது?
நாங்கள் சமூக வலைதளத்தில் அதிகம் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது என்னவென்று சொன்னால், ஒரு வைத்தியசாலை ஒன்றில் இலங்கையில் நடந்த சம்பவம் தான். வைத்தியசாலை ஒன்றில் வைத்தியர் ஒருவர் தொலைபேசியை பார்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நோயாளிகளிடம் அதிகம் காட்டமாக நடந்து கொண்ட ஒரு சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. வைத்தியர்கள் மத்தியில் பேசப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், தாங்கள் சுமார் ஒரு நாற்பத்தி எட்டு மணத்தியாளங்கள் முப்பத்தி ஆறு மணத்தியாளங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்கிறோம், தங்களுக்கு ஓய்வு என்பது கிடையாது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த மனநிலைகள் மாறக்கூடிய தன்மைகளும் அதிகம் கோபம் வரக்கூடிய தன்மைகளும் அதிகமாக காணப்படும் தான் அப்படி என்ற ஒரு விடயத்தை ஒரு வைத்தியரனுடைய சமூக வலைதளத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், முப்பத்தி ஆறு மணத்தியாலம் நீங்கள் வேலை செய்கின்றீர்கள் என்பது உண்மையில் ஒரு ஆஹ் நீங்கள் கூறுகின்ற விடயம் சரிதான். அங்கு மனநிலை மாற்றங்கள் அப்படி என்பதெல்லாம் ஏற்படும், உங்களுக்கு ஓய்வு தேவைப்படும் தான். ஆனால் ஏதோ ஒரு நோய் நிலைமை தொடர்பாக வைத்தியசாலைக்கு வரக்கூடிய நோயாளர்களிடம் அதை ஏன் காட்டுகிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் அதிகம் பேசுபொருளாக இருந்த விடயங்களில் இதுவும் ஒன்று. கடந்த கிழமை இடம்பெற்ற சம்பவம். வந்திருக்கக்கூடிய நோயாளர்களிடம் அந்த வைத்தியர் நடந்து கொண்ட விதம் என்பது உண்மையில் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அரச வைத்தியசாலைக்கு அரசாங்கம் எங்களுக்காக செலவு செய்கின்ற நிலைமையில் அரசு வைத்தியசாலைக்கு நாங்கள் வருகின்ற பொழுது அந்த நோயாளர்களிடம் பல வைத்தியர்களுடைய நடவடிக்கைகள் இவ்வாறாக இருக்கிறது. இது வைத்தியர்களுடைய நிலைமை நடவடிக்கை மட்டுமல்ல, பல காவலாளிகள் கூட இவ்வாறுதான் நடம் என்ன பிஹேவ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க இதுகளுக்கெல்லாம் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாகத்தான் இருக்கிறோம். இதற்கான அடிப்படை காரணம் இலவசமாக நாங்கள் சேவையை பெற்றுக் கொள்கிறோமா என்பதா தெரியவில்லை. ஆனால் இலவச சேவையாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு பிரஜைகளும் அதை பெற்றுக் கொள்வதற்கான ஆஹ் அனைத்து தகுதிகளும் எங்களுக்கு இருக்கிறது. நாடு எங்களுக்காக இலவசமாக ஒன்றை தருகிறது என்று சொன்னால் அதை உச்சபட்சமாக அனுபவித்துக் கொள்வதற்கான அத்தனை தகுதியும் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்களும் இந்த நாட்டின் பிரஜைகள் என்கின்ற பொழுது சமூக வலைதளத்தில் அதிகம் பேசுபொருட்குள்ளானது. உண்மையில் வைத்தியர்கள் வந்து அவ்வளவு நேரம் தொடர்ச்சியாக வேலை செய்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்களுடைய மனநிலை மாற்றங்களாக இருக்கட்டும், இந்த எமோஷனலா அவர்கள் பிஹேவ் பண்றதெல்லாம் ஒரு சாத ஒரு நியாயமான விஷயம்தான். ஆனால் அதை நோயுடன் நோயாளிகளாக வருபவர்கள் மீது காட்டுவது தவறான விடயம் என்பதும் இவைதான் கடந்த வாரங்களில் இடம்பெற்ற மிக முக்கியமான சம்பவங்களாக இருக்கிறது. ஹரிஹரன்
நிச்சயமாக இது இவ்வாறு இருக்கும் பொழுது இன்றைக்கு குறிப்பாக நாங்கள் இந்த மறைந்திருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறுதி கிரியைகள் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறும் இடம்பெறும் என்று இருக்கும் பொழுது இன்றைய வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம், குறிப்பாக எல்லா பத்திரிகைகளுடைய ஆசிரியர் தலையங்கமும் அவருடைய இழப்பு தொடர்பான செய்திகளாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இறுதி நேரங்களில் அவரை தமிழரசு கட்சி கௌரவப்படுத்த தவறி இருக்கிறார்கள். குறிப்பாக மகனுடைய பட்டாபிஷேகத்தன்று தான் தசரதன் மனக்கவலையால் இறந்து போனான் என்று இருக்கும் பொழுது கட்சிக்காக பாடுபடுக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு இறுதி நேரத்திலேயும் தமிழரசு கட்சியினுடைய உள்ளக முரண்பாடு காரணமாக கொடுத்துக்கக்கூடிய துன்பங்கள் அல்லது துயரங்களினால் அவர் தனது ஆத்ம திருப்தியை அந்த அரசியல் பயணத்தில் அடைய முடியாமல் போயிருக்கிறது என்று அந்த கட்டுரை காணப்படுகிறது. அதை தாண்டி ஒரு தமிழர்களுக்காக உண்மையிலேயே சிறை சென்றவர் இன்றைக்கு ஒரு பதினேழு நாள், இருபது நாள், முப்பது நாள் சிறையில் இருந்து விட்டு புத்தகம் எழுதுகிறார்கள், கவிதை எழுதுகிறார்கள், கட்டுரை எழுதுகிறார்கள், தங்களை போராட்டவாளியாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு இனத்துக்காக ஏழு ஆண்டுகள் சிறை சென்று வந்திருக்கக்கூடியவர் என்பது ஒரு இந்த இனத்துக்காக அவருடைய ஆரம்ப அரசியல் என்பது அர்ப்பணிப்போடு இருந்தது என்பதையும் தாண்டி இறந்த பிறகு ஒருவரை விமர்சிப்பது என்பது, இறந்த பிறகு ஒருவர் புனிதமாகிறாரா இல்லையா என்பது வேறு பக்கமாக இருந்தாலும் இறந்த பிறகு ஒருவரை விமர்சிப்பது என்பது தமிழர்களுடைய மரபு அல்ல என்ற ரீதியிலே இனத்துக்காக எங்கேயாவது ஒரு மூலையில் கூட அவர் ஒரு நன்மையை செய்திருக்கலாம். அந்த நன்மையை நாங்கள் பாராட்டி இறந்திருக்கக்கூடிய அந்த மாமனிதரை நாங்களும் இதயத்திலே அஞ்சலிப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேர்.